கொடைக்கானலோட நுழைவு வாயில் அப்படின்னு சொல்கிற வத்தலகுண்டுக்கு தான் நம்ம மேக்கப்புக்காக போயிருந்தோம். பிரைட் நம்மளுடைய இன்ஸ்டாகிராம் ஃபாலோவர். நம்ம மேக்கப் ஒர்க் எல்லாம் பார்த்து ரொம்ப பிடிச்சி போய் அவங்களோட பிக் டேக்கு நம்மளை மேக்கப் ஆர்டிஸ்ட்டாக சூஸ் பண்ணியிருந்தாங்க. நாங்கள் பிஃபோர் டேவே ட்ராவல் பண்ணி பிரைடோட பிளேஸ் ரீச் பண்ணி ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுநாள் முகூர்த்த மேக்கப் பிளான் பண்ண டைமில் ஸ்டார்ட் பண்ணியிருந்தோம். எப்போதும் போல் மேக்கப் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பிரைட் கிட்ட உங்களோட எதிர்பார்ப்பு கேட்டிருந்தோம். அவங்க ஒரே விஷயமா சொல்லிட்டாங்க, உங்கள் ஃப்ரீ ஸ்டைலில் எனக்கு எப்படி போட்டால் நல்லா இருக்குமோ அந்த மாதிரி பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருங்கக்கா அப்படின்னு. ஸோ நானும் கற்றுக்கிட்ட மொத்த வித்தையும் இறக்கும் அப்படின்ற மாதிரி நான் இறங்கினேன். ஏன்னா உங்களோட ஃபீச்சர்ஸ் எல்லாமே இப்படி இப்படி பண்ணால் அழகாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எப்போதுமே ஒரு பிரைட் பார்க்கும்போது நமக்குள்ளே ஒரு ஆர்ட் தோணும் இல்லையா? அந்த மாதிரி நான் வந்து ஃபுல்லாக வந்து இறங்கிட்டேன். ஐ மேக்கப்லேருந்து லிப்ஸ்டிக்லேருந்து அவங்கக்கிட்ட சஜஷன்ஸ் கேட்டுட்டு எது நல்லா இருக்குமோ அந்த ஆப்ஷன்ஸும் சொல்லி எனக்கு பிடிச்ச மாதிரி இந்த லுக் வந்து நான் க்ரியேட் பண்ணேன், ஒன்று ஒன்று பார்த்து பார்த்து. ஸோ அவங்க ஒரு ஒரு ஸ்டெப்ஸும் பண்ண பண்ண எனக்கு அவ்வளோ அட்மைரிங்காக இருந்தது. ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. சில மேக்கப்லாம் பண்ணும்போது உண்மையாகவே எனக்குமே தோணும், நம்மளா இதை பண்ணோம், இவ்வளோ அழகாக பண்ணியிருக்கோமே அப்படின்ற மாதிரி. எனக்கு அந்த மாதிரி இந்த மேக்கப்பில் வந்து தோணும். எப்போதுமே கேலரியில் பார்க்கும்போது இந்த மேக்கப் எனக்கு பர்சனலி ரொம்ப ரொம்ப ஃபேவரெட். ஸோ பிரைடுமே ரொம்ப சூப்பராக ஸ்ட்ராங்காக வந்து நம்மளை வந்து ட்ரஸ்ட் பண்ணி இந்த சீட்டில் இருந்தாங்க. ஒன் டைம் கூட நான் மிரர் பார்க்கணும் எப்படி வந்திருக்கு அப்படின்ற ஒரு டவுட்டே அவங்களுக்கு கிடையாது. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே ஐஃபோனில் ரெக்கார்ட் பண்ண வீடியோ. என்ன இருக்கோ அது அப்படியே காமிக்கும். ஸோ பிரைடு பார்க்குறதுக்கு நேர்லேயும் சரி, ஃபோன்லேயும் சரி, கேமராலேயும் சரி அவ்வளோ அழகாக இருந்தாங்க. ஸோ ஃபைனல் லுக் வந்து கேமராவில் பார்க்கும்போது பிரைட், அவங்களோட ஃப்ரெண்ட்ஸு, ஃபேமிலி மெம்பர்ஸ் எல்லாருமே ரொம்ப ஹாப்பி. நானும் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஸோ இந்த மாதிரி உங்களோட பிக் டேக்கும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி மேக்கப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா மறக்காமல் எங்களை வந்து காண்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மேக்கப்பில் பாருங்களேன், ஐ மேக்கப் நல்லா இருக்கா, லிப்ஸ்டிக் நல்லா இருக்கா, பேஸ் நல்லா இருக்கா, எனக்கு எல்லாமே வந்து ரொம்ப ஃபேவரட். உங்களுக்கு பிடிச்ச பார்ட் என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். 2026 புக்கிங்ஸ் ஓப்பன் பண்ணியாச்சு. ஆல்ரெடி மே மந்த் வரைக்கும் சில டேட்ஸ் புக் ஆயிருக்கு. உங்களோட ஸ்லாட்டை சீக்கிரம் புக் பண்ணிக்கோங்க. Thank you.